2 நிமிஷத்துல Idli தோசைக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ், அதுவும் நல்ல காரசாரமான ஒரு சட்னி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். Welcome to Mrs samayalarai. நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப இந்த சட்னி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுட்டு 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 3 வெங்காயம் நீல வாக்குல கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கினாலே போதும். வெங்காயம் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வரணும் அப்படின்னு இல்லைங்க. அது பாருங்க இப்ப வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் 2 மீடியம் சைஸ் நல்லா பழமான தக்காளி சேர்த்துக்கலாம். இதை லைட்டா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 3 நார்மலான காஞ்ச மிளகாவும் 2 காஷ்மீரி மிளகாவும் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த தக்காளி ஓரளவுக்கு சாஃப்டா வதங்கணும். கூடவே இந்த காஞ்ச மிளகாவும் லைட்டா வதங்கினா போதுங்க. பாருங்க தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாவே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க நான் தண்ணி எதுவும் சேர்க்கல, தக்காளியில இருக்க ஈரப்பதமே போதும். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் லைட்டா ஜாரை மட்டும் அலசி தண்ணி சேர்த்து வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுட்டு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு 1/2 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் இதை அப்படியே எடுத்து நம்ம சட்னியில சேர்த்துடலாம். அவ்வளவுதாங்க சுவையான சட்னி. அதுவும் ஒரு வெறும் 2 நிமிஷத்துல ரெடி ஆயிடுச்சு. வீட்டுல இருக்க குறைந்த பொருட்களை வச்சு நல்லா காரசாரமான Idli தோசைக்கு சட்டுன்னு ஒரு சட்னி ரெடி. சூடான Idli இல்லைன்னா தோசை கூட இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், செம சூப்பரா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். கூடவே வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.